அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். venus vastu, Tirunelveli மாவட்டம் அம்பாசமுத்திரத்திலிருந்து மீண்டும் உங்கள் venus M Esakkivelu. ஓம் சரவணபவ. எல்லா புகழும் இயற்கைக்கு. வீனஸ் அப்படின்னாலே நிறைய விஷயங்களை நான் மக்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த வகையில் இன்று நான் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயந்தான். அதாவது சின்ன சின்ன விஷயங்களை கூட மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டிய இருக்கிறதுனால நான் இதையும் தெரியப்படுத்துகிறேன். நம்பர் ஒன் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு மனை வாங்கின உடனே வீடு கட்டுற வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இனிஷியலாக இப்போ ஒரு போர்வெல் பண்ணுவாங்க. இப்போ அந்த போர்வெல் பண்ணுறோன்னு வைங்க, இன்கேஸ் அந்த போர்வெல்லில் வாட்டர் சப்ளை குறைவாக இருக்குது, லிமிட்டடாக தான் நமக்கு தண்ணி வரும், இந்த வீடு கட்டுறதுக்கே வந்து தண்ணி பற்றாக்குறை ஏற்படுது அப்படிங்கிற காரணங்கள் வந்து நிறைய இடங்கள்ல சொல்கிறாங்க. ஆனால் என்னை பொறுத்தவரையில் நீங்கள் வடகிழக்கு வடக்கும் மே கிழக்கும் சந்திக்கக்கூடிய ஈசானிய மூலை வடகிழக்கு மூலையில் போர்வெல் பண்ணியிருந்தீங்கன்னா நிச்சயமாக தண்ணி இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆணித்தனமான உண்மை. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா, அந்த போர்வெல் வந்து இன்கேஸ் அந்த போர்வெல் பண்ணிவிட்டு இப்போது உங்கள் வீட்டில் வந்து போர்வெல்லில் வந்து ஒரு உதாரணத்துக்கு ஒரு கொஞ்சம் தண்ணி குறைவாக இருக்குது, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் இருக்கும் இல்லையா, இப்போ நீங்கள் பில்டிங் கட்டிகிட்டு இருக்கீங்க, பக்கத்தில் வந்து ஒரு தண்ணி இருக்குது, ஒரு வீடு இருக்குது, அந்த வீட்டில் வந்து செல்வ செழிப்பாக இருக்குது சார் தண்ணி, அந்த தண்ணியை வந்து நம்ம பில்டிங் கட்டுறதுக்கு வந்து யூஸ் பண்ணலாமா பண்ணக்கூடாது? இது நிறைய வாஸ்து சம்பந்தமான புத்தகங்களில் படித்திருந்தாலும் வீனஸ் இன்னைக்கு சொல்ல போகிற இல்லையா ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம், அதை நீங்கள் பாருங்கள். அப்போது தண்ணி தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது உண்மை. அப்போது ஒரு வீடு கட்டுறதுக்கு தேவையான அளவு தண்ணீர் நமக்கு வேணும். அப்போது அது தேவையான அளவு நீங்கள் எங்கே வந்து ஒரு போர்வெல்ல ஒரு வீடு கட்ட ஆரம்பிக்கும் போது தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க, இன்கேஸ் அந்த வீடு கட்டுறதுக்கு குறைவாக ஒன் ஹவர் தான் ஒரு நாளைக்கு தண்ணி வரும்னா அந்த தண்ணியை மட்டும் நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணுங்கள். ஒன்று. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா மழை, அதாவது மழை நீர், தேவையில்லாத நீர்கள் அந்த இடத்துல இப்போ ஒரு வீடு கட்டுறது, உங்கள் வீட்டில் போர்வெல் தண்ணி கம்மியாக தான் இருக்குது, வீடு கட்ட போகிறீங்க, டெய்லி யூசேஜ் தண்ணியை அதை ரீசைக்கிள் பண்ணுறதுக்கு முடிஞ்ச அளவு முயற்சி பண்ணுங்கள். ரீசைக்கிள் பண்ணுறதுக்கு முடிஞ்ச அளவு எவ்வளவோ வேஸ்டேஜ் வாட்டர் வெளியே போகுது, அந்த வேஸ்டேஜ் வாட்டரை நீங்கள் ரீசைக்கிள் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணீங்கன்னா அந்த வீடு மென்மேலும் அந்த நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, அந்த போர்வெல்லில் இருக்கக்கூடிய தண்ணி கூட நாற்பது அடி தான், அதாவது குறைவாக இருக்கக்கூடிய தண்ணீர் கூட உங்களுக்கு நிறைவாக மாறக்கூடிய ஒரு அமைப்பு இந்த விஷயத்தில் இருக்குது. உடனே பக்கத்து வீட்டில் இருந்து அந்த ஓஸ் வாங்கி, சார் நான் பக்கத்து வீட்டில் ஓஸ் போட்டிருக்கேன் சார், அந்த வீட்டில் இருந்து தண்ணி எடுத்து அந்த பில்டிங்கை வந்து சூப்பராக கட்டிட்டு இருக்கேன் சார். இடையில பார்த்தா அவங்களுக்கும் இவங்களுக்கும் பிரச்சனை.
வீடு கட்டிட்டு இருக்கும்போது நிறைய பிரச்சனை வரும். நிறைய பிரச்சனைகளை பிரச்சனைகள் இயற்கை கொடுப்பதில்லை, நீங்களே உங்களை பிரச்சனைகளுக்குள்ளே தள்ளக்கூடிய ஒரு காரணம் தான். அப்போ அதை சரி பண்ணுறதுக்கு ஒரு வாஸ்து நிபுணரை தேட வேண்டிய சூழ்நிலை. இதே போல் நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் வாஸ்து நிபுணர் அணுகுமுறைப்படி ஒரு வீட்டை கட்டுறது தான் நல்லது. பார்த்தீங்கன்னா அப்போ தண்ணி வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். நீங்கள் கடன் வாங்கியோ, ரெண்டாவது ஒரு சில நபர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏரிகள், குளங்கள், குட்டைகள் அப்படிங்கிற ஒரு விஷயத்துலேருந்து தண்ணியை எடுத்து வந்து அதை வேலை செய்கிறது வழக்கம். சரி, இது சரியா தவறா அப்படின்னா வேறு வழி கிடையாது. உங்களுக்கு வீடு கட்டுறதுக்கு வேறு என்னதான் வழி ஆப்ஷன் அப்படிங்கிறதுனால நீங்கள் இயற்கையாக இருக்கக்கூடிய ஒரு குளம், ஏரி, குட்டையிலேருந்து எடுத்துக்கோங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த தண்ணியை தயவு செய்து ரீசைக்கிள் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்த ஒரு விஷயமா பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து இதையும் தாண்டி இந்த கார்ப்பரேஷன் வாட்டர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கார்ப்பரேஷன் வாட்டரை வந்து யூஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நிறைய வந்து அந்த பக்கத்தில் இருக்க நிறைய பேரோட பாதிப்புக்கு வந்து ஆளாகக்கூடாது. அதனால் தண்ணியை வந்து நீங்கள் ஸ்டாக் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இன்கேஸ் வந்து வீடு கட்ட போகிறீங்க, உங்களுக்கு வந்து தேவையான அளவு தண்ணீர் வந்து எப்போதுமே ஸ்டாக் பண்ணி வைக்கிறது நல்லது. சரி, தண்ணியை பற்றி பேசின உடனே இன்று வந்து நீங்கள் வந்து இந்த ஒரு விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். என்ன, எந்த வீட்டில் இருந்தோ பக்கத்து சைட்டில் இருந்தோ எந்த சைட்டில் இருந்தோ தண்ணியை வந்து தயவு செய்து கடன் வாங்காதீங்க. இது மிக மிக ஒரு தவறான விஷயமாக நான் உங்களுக்கு எடுத்து சொல்லியிருக்கேன். இன்று இந்த அரிய தகவலை உங்களுக்கு வழங்க எனக்கு வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இயற்கைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல இயற்கை வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.